குடும்ப தலைவிக்கே ஆயிரம் ரூபாய் தான், குடிச்சு செத்தா பத்து லட்சம், அப்புறம் பிக்சட் டெபாசிட், அப்புறம் மாசம் மாசம் ஐயாயிரம். எந்த வேலைக்கு போகணும்? எதுவுமே வேண்டியது இல்லையே. இப்ப நீங்க போய் மருத்துவமனையில படுத்தா சாராயம் குடிச்சு படுத்து மருத்துவமனையில வைத்தியம் பாக்குறவனுக்கு ஐம்பதாயிரம் அறிவிச்சதுனால அவன் கள்ளச்சாராயம் குடிக்கல, உன் சரக்கு டாஸ்மார்க் இருக்குல்ல அதுல வாங்கி குவாட்டர் குடிச்சு போய் படுத்துக்கிறான். அது ஊதுனா சரக்கு வாட வருது. அப்ப சரக்கு குடிச்சிருக்கான்னு தெரியுது, ஆல்கஹால் பாடியில இருக்குன்னு தெரியுது. அது என்ன சாராயம் அது போய் ரிசர்ச் பண்ணிட்டு இருப்பீங்களா? டெஸ்ட்டுக்கு அனுப்பிங்களா லேபுக்கு? அவன் ஐம்பதாயிரத்துக்கு வந்து படுத்து கிடக்குறான். குணமாயி போனா பத்து லட்சம் கொடுக்குறான்னு வீட்டுல மிச்சம் இருந்ததை கூட செத்து போயிட்டான். என்ன ஆட்சி முறைன்னு வருது. இதெல்லாம் திராவிட மாடல்ல வருது. இதே இது பீகார்ல நடந்தது. நிதிஷ்குமார் சொன்னது நிதிஷ்குமார் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாலும் நான் நிவாரணம் தர முடியாது. உன்னை யார் போய் குடிக்க சொன்னது? நீ கொழுப்படுத்து குடிப்பான், அவன் பணத்துக்கு கொழுப்படுத்து போய் பணம் சம்பாதிக்க விற்பான். நேத்து இன்னைக்கு நடக்குது? ஏங்க, ஒரு புயல் வருதுன்னா ஆய்வு செய்து ரெட் அலர்ட்னு போடுற, ஆரஞ்சு அலர்ட்னு போடுற. அங்க ஏற்கனவே மரக்கணத்துல செத்துட்டான் பத்தொன்பது பேரு. ஒரு கோடி தொண்ணூறு லட்சம் நீங்க கொடுத்துட்டீங்க. அப்பவே நீங்க எச்சரிச்சு, நீதிபதி கேட்கிறாங்க, அப்ப நாடங்க நீ எச்சரிச்சிருக்கணும்ல.